பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான சலவாத்தை பார்க்க போறோம். இந்த சலவாத்துக்கான அர்த்தத்தை கொண்டு நம்மளுடைய தேவைகள் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகரமாக அமையும். ஏன்னா இந்த சலவாத்தே வெற்றிக்கான சலவாத்து தான். எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு அந்த காரியமே வெற்றி அடையல. நானும் வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எங்க எனக்கு ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு ஒரு வருமானம் வந்து உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆசைப்படுற மாதிரி வாழ முடியல அப்படின்லாம் நீங்க கவலைப்பட்டா, அது நீங்க வந்து வீடு விஷயமா இருக்கலாம், வருமான விஷயமா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், யாருக்கா இருந்தாலும் சரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி வாழ்றதுக்கு இந்த சலவாத்தை ஓதி பாருங்க. இதனுடைய பரக்கத்தால் நீங்கள் ஆசைப்படுவதை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அந்த சலவாத்து தான் அல்லாஹும்ம யா வஹாபு, யா அல்லாஹ் நீயே வஹாபாக இருக்கிறாய், அதாவது கொடையாளனாக இருக்கிறாய். சல்லி அலா சையதினா முஹம்மதின், நபி அவர்கள் மீது நீ என்ன பண்ண, உன்னுடைய சலவாத்தை பொழிவாயாக. ஃபாத்திஹில் அப்வாபி வாலா ஆலி வஷஹ்பிஹி வஸல்லம், இன்னும் வந்து அவர்களுக்கு என்ன பண்ண, வெற்றியின் கதவுகளையும் திறப்பாயாக, எங்களுக்கும் வெற்றியை தருவாயாகன்னு கேட்கிறோம். அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மறுமையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை சிறப்புகளை சொல்லியிருக்கான். அவர்களுக்கு சலவாத் அருள்வதை பத்தியும், பரக்கத் அருள்வதை பத்தியும், அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பதை பத்தியும், மகாமை மஹ்மூத் அனுப்புறதை பத்தியும், இன்னும் அவர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. நபி அவர்களுக்கும் நபி குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் இன்னும் சஹாபாக்களுக்கும் அதை அனைத்தையும் அவர்களுக்கு கொடுக்க சொல்லி நம்ம கேட்கிறோம். நீ பெருங்கொடையாளனாக இருக்காய், அவர்களுக்கும் கொடுத்து எங்களுக்கும் என்ன பண்ண வெற்றியை கொடுன்னு நம்ம கேட்கறது தான் இந்த சலவாத்து. இதை நீங்க என்ன பண்ணணும், எந்த ஒரு காரியத்திலேயாவது உங்களுக்கு வெற்றி பெறணும், ஹாஜத் நிறைவேறும் இருந்தா அதை நியத் வைத்து இதை நீங்க ஒரு நூறு முறை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதும் போதே உங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதுக்கான பலனை கொடுப்பான். ஒரு தடவை வந்து ஓதுறதே சலவாத் ஓதுறது பத்து அருள்களை கொடுக்கும். பத்து அருள் அப்படிங்கிறது அல்லாஹுடைய பத்து ஆசீர்வாதம்னு வச்சுக்கோங்க. அது இல்லாம நமக்கு பத்து நன்மைகள் எழுதப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும், உயர்ந்த தரஜாக்கள் கொடுக்கப்படும், சிறப்புக்குரிய அந்தஸ்துகள் மறுமையில கிடைக்கப்படும், உலகத்துல மனிதர்களுடைய அன்பும் கிடைக்கப்படும், இன்னும் வான வானத்துல இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய அன்பும் கிடைக்கப்படும். நம்ம சலவாத் ஓதுவதன் மூலமாக தேவைகள் மட்டும் இல்ல, பல சிறப்புகளும் நம்ம அடைந்து கொள்றோம். அதனால இதை நியத்து வச்சு ஓதி பாருங்க. சலவாத்தால நமக்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. அதுவும் வந்து இது சிறப்புக்குரிய ரஜப் மாதமா இருக்கு. இந்த மாதத்துல எவ்வளோ அமல் செய்யறோம், அதுல சலவாத்தையும் அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. எப்போதுமே சலவாத்தை ஓதுறதுக்குன்னே பாத்தீங்கன்னா சஹாபாக்கள் ஒரு கூட்டம் வந்து அதிகமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சலவாத் ஓதிட்டே இருப்பாங்களாமா. ஏன்னா அவர்கள் அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா சலவாத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தாங்க, நபியின் மீது பாசம் வைத்திருந்தாங்க. நாமளும் அமல்கள்ல ஒரு பங்காக வந்து சலவாத்தை ஒதுக்கி செய்வது நமக்கு நல்லதாக இருக்கும். இம்மை மறுமையுடைய அனைத்து வெற்றியும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நீங்க எதை தேடுகிறீங்களோ அதை பெற்றுக்கொள்வீங்க. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். குறுகிய நேரத்துல ஒரு சிறப்பான அமல்களை தொகுத்து கொடுத்து வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஹைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரஜபு, ஷாபான், ரமலான் சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு தான் இருப்போம். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, ஹதியாவாக அதை விரும்புறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். உங்களுக்காக நாங்கள் துவா செய்றோம்.